மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவாசகம் என்னும் நூலிலிருந்து திருச்சதகம் என்னும் பகுதியிலுள்ள அனுபோக சுத்தி என்னும் பதிகத்திலுள்ள பாடல். தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லாநாயான புன்மையேனை ஆண்டையா புறமே போக விடுவாயோ? என்னை நோக்குவார் யாரே? என்னான் செய்கேன் எம்பெருமா எம்பெருமான். பொன்னே திகழும் திருமேனி எந்தாயெங்கு புகுவேனே? எந்தாய் எங்கு புகுவேனே? சிவபுரம் ஐயா எழுதிய அருமையான உணர்வுபூர்வமான விளக்கம். பிறரால் அறியப்படாத தன்மையுடைய தலைவனே, தன்மை பிறரால் அறியாத தலைவா, பொல்லாததையே செய்யும் கீழ்ப்பட்ட நாயான யான் சிறுமை மட்டுமே உடையவன் ஆயினும் என்னைத் தேடி வந்து ஆண்டு கொண்ட தலைவா, மீண்டும் என்னை விலக்கி புறம் போக விடுவாயோ? பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டையா புறமே போக விடுவாயோ? அவ்வாறு நீ என்னை கைவிட்டால் யார்தான் எனக்கு அருள்வாரோ? என்னை நோக்குவார் யாரே? யான் என்னதான் செய்வேன், என்னான் செய்கேன்? அளவிடற்கரிய பெரும் பெருமையுடைய எம்பெருமானே, பொன்னொத்த பொலிவுடைய அழகுத் திருமேனியுடன் விளங்குபவனே, என்னை இவ்வுலகில் படைத்தருளிய எம் தாயானவனே, எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய், பெற்றதாயே நொந்துபுறம் தள்ளினாலும் யான் எங்கு போவேன்? எனக்கு ஏது அடைக்கலம்?
பெற்றதாயே நொந்து புறம் தள்ளினால் யான் எங்கு போவேன்? எனக்கு ஏது அடைக்கலம்? எங்கு புகுவேனே? பிறரால் அறியப்படாத பெருமையுள்ள பெருமானே, பலராலும் அறியப்படும் சிறுமையுள்ள என்னை உடனிருந்து பிரியாமல் அறியப்படாத உன் பெருமையை அறியுமாறு செய்து ஆண்டு அருள வேண்டுகிறேன். நமச்சிவாய.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மையினை ஆண்டையா புறமே போக விடுவாயோ? என்னை நோக்குவாயாரே? இன்னான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி இந்தா எங்கு போவேனே? என் தாயெங்கு புகுவேனே? என் தாயெங்கு புகுவேனே?